இந்த இந்த கான்ஸ்டியூஷனில் இந்த புது அமெண்ட்மெண்ட் இன்னைக்கு பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்படுவதாக பத்திரிகை நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க அதில் நீங்க வச்சிருக்கிறது படி நான் சொல்றேங்கன்னா இது பிரதம மந்திரியில் ஆரம்பித்து பிரதம மந்திரி கேபினட் கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் ஒரு நாட்டினுடைய முதலமைச்சர் மாநிலத்தினுடைய கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் எல்லோருக்கும் பொருந்தக்கூடிய ஒரு சட்டம் இது யாரோ தனிப்பட்ட முறையில அமைச்சருக்கு மட்டுமில்ல அதாவது யாரெல்லாம் சத்திய எடுத்து அமைச்சராக பதவியேற்றிருக்கின்றார்களோ பிரதமராக மாநிலத்தினுடைய முதலமைச்சராக எல்லோருக்கும் பொருந்தக்கூடியது இதற்கு முன்பு பல விஷயத்தை பார்த்தோம் டெல்லியில ஒரு அமைச்சர் பழங்காலமாக ஜெயிலில் இருக்கிறாரு அமைச்சராக கன்யூ பண்ணாரு தமிழகத்தில் பார்த்தோம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில ஒரு அமைச்சர் ஜெயிலில் பலகாலமா இருந்தாரு கடைசியில் தான் ஜார்க்கண்ட்ல ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அவரும் கைது செய்யப்படும் பொழுது ஆச்சு அதனால் நிச்சயமாக இந்த சட்டம் என்பது வரவேற்க வேண்டிய சட்டம் அதுவும் உங்களுக்கு தெரியும் யாரை கைது பண்ணாலும் கூட இன்னைக்கு கோர்ட் இருக்கு நீதிமன்ற ஆடுற பாக்குறாங்க அதெல்லாம் டிஸ்மிஸ் ஆகுது அதனால் மிக தெளிவாக இந்த சட்டத்தை பொறுத்தவரை முப்பது முப்பத்தி நாட்கள் என்கின்ற ஒரு நாளை பயன்படுத்துறாங்க முப்பத்தி ஓராவது நாள் அவங்க ஜெயிலில் இருக்காங்க அப்படிங்கும் பொழுது அந்த மாநிலத்தினுடைய ஆளுநருக்கும் லெப்டினன்ட் கவர்னர் இருவருக்கும் அதிகாரத்தை கொடுக்கறாங்க நேரடியாக பதவியிலிருந்து நீக்குவதற்கு இது வரவேற்கப்பட வேண்டிய சட்டம் காரணம் இந்தியாவில் பதவி ஏற் ஏற்கிறாங்க அதுக்கு ப்ரொசீஜர் இருக்குது ஆனால் பதவியிலிருந்து இறங்குவதற்கு ப்ரொசீஜர் இல்லை இன்றைக்கி அந்த சின்ன லூப் கோலில் அந்த சட்டத்தின் மூலமாக அது அடைக்கப்பட்டிருப்பதாக நாங்கள் பார்க்கின்றோம்